குழந்தைங்களுக்கு ஆஃப் வேலி வந்துருச்சு. இப்போ ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு வீட்டில் வச்சுக்கணும் பார்த்தீங்களா? அதுக்கு கோதுமை முட்டை பிஸ்கட் செஞ்சுருக்கேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு நல்லா அட்டகாசமாக வந்துருந்துச்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கோதுமை மாவுக்கு பதில் நம்ம மைதா மாவும் சேர்த்துக்கிறலாங்க. கலகலகலன்னு வந்துருந்துச்சு. இதை கலகலன்னு கூட சொல்லுவாங்க. பாருங்கள், இப்படி செஞ்சுட்டு இப்படி ஒரு டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்க நம்மளுக்கு அது வாட்டுக்கு ஒரு மாதம் வரைக்கும் இது கெடவே கெடாதுங்க. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறதுனால நம்மளுக்கு நிறையா நாள் இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பா ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு கோதுமை மாவு ஒரு கப்பு, ரெண்டு கப்பு இது எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு ஆளுங்க கம்மியாக இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு கப்பில் கூட இதை செய்யலாம். ஒரு கப் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ சமையல் சோடா வந்து ஒரு கால் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். முட்டை ஒன்று, முட்டை வந்து ஆப்ஷன் தாங்க, தேவைன்னா சேர்த்துக்கோங்க. முட்டை சாப்பிடாதவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் முட்டை சேர்க்காம கூட இது நல்லாவே வருங்க. பால் வந்து ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு பால், காய்ச்சி ஆற வச்ச பால். சூடாகவும் சேர்த்துக்கலாம். மாவு சாஃப்டாக வரும் நம்ம சூடாக சேர்த்துட்டோம்னாக்க. கலந்துக்கலாங்க. இப்போ முட்டை அந்த பால் எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா ஒரு விஸ்கு வச்சு கலந்துக்கிறலாம். அந்த பால் சூடாக இருக்கிறதுனால நான் விஸ்கு வச்சு கலந்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் பால் குறப்பாலையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இது கூட சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, இது கல் மண் தூசி எதுவுமே இல்லாததுங்க. அதனால நான் ஒரு கப்பு அளவு எடுத்திருக்கேன் நான். ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை கரெக்டாக வருங்க. இது அதிகமாகவும் வராது, க ரொம்ப கம்மியாகவும் வராது, கரெக்டாக இருக்கும். நம்ம விஸ்கு வச்சு நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா ஒரு பிசைஞ்சிட்டு நம்ம சுடு தண்ணி தாங்க ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுருந்தேன், அதை தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு பிசைஞ்சிட்டோம்னா மாவு நல்லா சூப்பராக வருங்க. இந்த பதத்துக்குங்க நம்மளுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி பாருங்கள். அவ்வளவு மூடியை போட்டு மூடிக்கலாங்க. மாவு பிசைஞ்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை வச்சுருந்துட்டு அப்புறமா நம்ம பிஸ்கட் தட்டலாம். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ பிஸ்கட்டு ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு. அந்த சுடுதண்ணி, அந்த இப்போ சுடு பால் எல்லாத்தையும் சுட சுட நம்ம ஊற்றுறதுனால இப்போ மாவு வந்து நிறையாவே எடுத்துக்கிறலாங்க. பாருங்கள், எண்ணெய் தடவிக்கலாம் கையில். நம்ம அந்த சப்பாத்தி கட்டையில் தான் நான் தேய்க்க போகிறேன் இன்றைக்கி. கையில் தடவிட்டு சப்பாத்தி கட்டையிலையும் எண்ணெய் தடவிட்டோம்னா ரெண்டு பக்கமும் ஒட்டாது. இதை நம்ம ரெடி பண்ணக்குள்ளேயும் எண்ணெயை ஒரு அடுப்பில் ஊற்றி நம்ம காய வச்சுக்கலாங்க. அது ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுங்களே நம்ம அந்த பிஸ்கட்டை எப்படி தட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி கட்டை தான் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள்.
அழகாக நம்ம தேய்ச்சி வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னாக்க ஆரோக்கியமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டதாக வாங்கி கொடுத்து உடம்பை கெடுக்காமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஆஃப் ஆஃப் ஏர்லி லீவில் பசங்க சாப்பிட்டுக்குருவாங்க. சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளைக்கு இருக்குங்க, கெடவும் கெடாது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கிருங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்குங்க. கத்தியை வச்சு நல்லா கட் பண்ணிக்கிறலாங்க. உங்களுக்கு சதுரமாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி சாய்வா செவ்வகம் மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எப் எந்த மாதிரினாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சாய்வாக கட் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த பிஸ்கட்டு சாய் சாய்வாக வருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்துருச்சுங்க. ரொம்ப நைஸாக தேய்க்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு நைஸாக நம்ம தேய்ச்சிக்கலாம். சப்பாத்தி மாதிரி நம்ம தேய்க்கக்கூடாது. இப்போ பிஸ்கட்டை கட் பண்ணியாச்சு. இதை தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாங்க. எண்ணெயில் போடும்போதே நம்மளுக்கு எடுத்து டக்கு டக்குன்னு போடுறதுக்கு வருங்க. இந்த அளவுக்கு நம்ம நீங்கள் கெட்டியாக தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம தட்டில் வச்சுக்கிட்டோம்னாக்க எண்ணெய் காயும் போதை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இதை அப்படியே தள்ளி விடவும் முடியாதுங்க. எண்ணெயில் ஒன்று ஒன்றா தேங்க நம்ம போட முடியும். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சுங்க. எனக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இன்னொரு உருண்டை மிச்சம் இருக்க மாவை இந்த பார்த்துங்க, இந்த தண்டிக்கு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க மாவை. இந்த எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அடுப்பணலை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ பிஸ்கட்டை ஒன்று ஒன்றா த எண்ணெயில் சேர்த்துடலாங்க. பாருங்கள், ஒரு செகண்ட் கழித்து அந்த பிஸ்கட்டு அப்படியே மேலே வந்துடுதுங்க. பூரி மாதிரி எனக்கு அழகாக உப்பி வந்துருந்துச்சு. எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறலாங்க. பாருங்கள், அழகாக உப்பி வருது பாருங்க. போட போட அப்படி ஒன்று ஒன்றாவும் மேலே வருங்க. பாருங்கள், நல்லா செவக்க விட்டு நம்ம எடுத்துக்கிறலாங்க. பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். பிஸ்கட் பார்க்கும் போதே அழகாக இருக்குது. யா எல்லாத்துக்கும் இது பிடிக்கும், யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்லி இருக்காது. நல்லா செவந்து வந்தோடனேவும் நீங்கள் அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. ஆறுன பிறகு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. சூடோட நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. எவ்வளோ அழகாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வேகணுங்க. பாருங்கள், மிச்சம் இருக்கிறதையும் எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி வச்சு போட்டு எடுத்துக்கிறலாங்க.
சாப்பிடும் போத சுவையாக இருந்துச்சு. பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க யாரும். எப்பயுமே நம்ம கடையிலே வாங்க முடியாது பார்த்திங்களா. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னாக்க ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கும் பிடிச்சி சாப்பிடுவாங்க பசங்க. ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க, ஒன்று ஒன்றா தேங்க போட முடியும். நம்ம டைம் எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தட்டில் வச்சு நம்ம அப்படியே தள்ளினோம்னா எல்லாம் ஒன்று மொத்தமாக போய் சேர்ந்து நின்றுக்குறோங்க. அதனால் நீங்கள் ஒன்று ஒன்றா போடுங்க. இதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அழகாக வந்து வந்துடுதுங்க. நிறையா போட்டேங்க நான். அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கலகலகலன்னு தனியாக வந்துருச்சுங்க. தனித்தனியாக வேக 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 தனித்தனியாக பிரிஞ்சிருச்சு. இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் தட்டி ஒன்று ஒன்றாவும் எடுத்துக்கலாம். போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்து நல்லா ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கூட கெடவே கெடாதுங்க. சூப்.